கையில் மார்னிங் ஷிஃப்ட் மச்சான், அவள் காலையிலே கிளம்பிடுவா.
ஐயோ, இது தெரியாமல் இப்போ வந்துட்டோம்ல. சரி பரவாயில்ல. மாப்பிள்ளை தங்கச்சிக்கு கால் பண்ணி தரீங்களா? ஆ பேச்சுவோம். ஆ ஆ
கையில ஆ உங்கள் அண்ணன் வந்திருக்காரு,
சொல்டா. என்னது அண்ணன் வந்திருக்காரு?
அதான் உன்னை பா பார்க்கணுன்னாரு, ஆஃபீஸில் இருக்கேன்னு. ஆ பேசுறியா?
சரி கூட நான் பேசுகிறேன்.
மச்சான் என்னங்க மச்சான், இதை காதில் வைங்க.
இது என்னய்யா ஆட்டு புழுக்க மாதிரி இருக்கு?
அதான் மச்சான் காதில் போடுங்க மச்சான்.
எப்படியா எப்படியா?
ஆ அதான் அதான் கரெக்டு தான், போடுங்க போடுங்க.
அம்மா கையிலே கையிலே ஆத்தா கையிலே. ஐயா கேட்கலையா?
இது இருங்க மச்சான், இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
கய கையிலே
ஸ்பீக்கரில் தான் மச்சான், இது பேசுங்க இப்போ.
ஆ கையிலே எப்படியா இருக்க?
நல்லா இருக்கேண்ணே.
உன்னை பார்க்கதாயா அண்ணன் வந்தேன், ஆனால் உன்னை இங்கே காங்கல.
ஏன்னா சொல்லாமல் வந்திருக்க?
சொல்லாமையா? அது ஏதோ ஒன்று சொல்லுவாங்கய்யா, என்னது?
Surprise surprise.
ஆ ஆ அது பண்ணதாயா அத்தை சொல்லாமல் வந்தேன். நீ வேலையிலேருந்து வெரசா வந்துரு. சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேண்ணே.
சரியா சாப்பிட்ருக்க மாட்டேன். அண்ணன் ஏதாவது செஞ்சு வைக்க. வெரசா வந்துருத்தா. அண்ணன் இங்கே தான் இருப்பேன்.
சரிண்ணே சரிண்ணே
உனக்காக நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன் தா அண்ணன். சீக்கிரம் வா. இரு மாப்பிள்ளை நான் தரேன்.
சரிண்ணே சரிண்ணே.
மாப்பிள்ளை.
ஹலோ சொல்லுமா. ஆ நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன், நீ பொறுமையாக வா. நான்
பீரோவில் நகை பணம்லாம் இருக்குடா, பூட்டி வை அதை. அண்ணனும் சத்யாவும் பார்த்தா ஏதாச்சும் கேட்பாங்க, காசு இருந்தால் கொடுங்க அப்படின்னு. அதனால தான் சொல்கிறேன்.
ஒரு நிமிஷம் இரு. ஆ சொல்லு சொல்லு.
என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது.
ஹலோ
நான் ஈவினிங் வரும்போது அண்ணனும் சத்யாவும் வீட்டில் இருக்கக்கூடாது. ஏன்னா ஈவினிங் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வீட்டுக்கு வராங்க. அவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும்னு கூட அண்ணனுக்கு தெரியாது. நான் என்னென்னு சொல்லி அவங்களுக்கு இன்ட்ரோ கொடுக்குறது? இவர் எதுக்கு தான் வராரோ, வெறுப்பாக இருக்குது.
எது எதனா பண்ணி தொத்தி விடுவா?
சரி, நான் சொன்னதை பண்ண.
சரி பை பை பை, நான் ஏதாவது பண்ணி தொத்தி விடுறாங்க. என்ன அண்ணனா வச்சிருக்கியோங்க, இன்னும் இது வேற அங்கே காலி ஆகலை. ஐயோ மச்சான்.
ஐயா வாயா, இங்கேருந்து போகலாம் ஃபர்ஸ்ட்டு.
ஐயா ஏயா
உன் புள்ள சொல்கிறமா ஃபர்ஸ்ட் இந்த வீட்டிலேருந்து போகலாம், எனக்கு பிடிக்கல இங்கே இருக்க. உன் புள்ள சொல்கிற வரியா மாட்டியா?
ஐயா ஏயா தங்கச்சி பார்த்துட்டு போகலாயா?
யாரையும் பார்க்க தேவையில்லையா, வாங்க நான் போகலாம்.
எல்லார்கிட்டேயும் பாசமாக இருக்கிறது நம்மளோட குணம். ஆனால் பதிலுக்கு அவங்களும் பாசமாக இருக்காங்களா நடிக்கிறாங்களான்னு தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி தான் ஒரு நாள் உடஞ்சி போய் நிற்கணும்.